விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை கோட்டம் விவசாயிகள் குறைதீர்ப்பு நாள் கூட்டம் இன்று நடைபெற்றது.
பன்னிகளை அதை அழிக்கிறதுக்கு ஆனா உரிமையை எங்ககிட்ட கொடுக்குற விவசாயத்தை நாங்க அழிச்சு கொள்ள முடியும். நாங்க எங்களால முடியும். நீங்க ஏன் வனத்துறைக்கு சிரமப்படுத்துறீங்க? வேணாம் வேணாம், அது சாத்தியம் இல்லாத ஒண்ணு, அவங்களால முடிய முடியாது. நாங்க முடியும், எங்களால அதை கொல்ல முடியும், அதை அப்புறப்படுத்த முடியும், எங்க விவசாயத்தை பாதுகாக்க முடியும். தயவு செய்து நீங்க நீங்க யதார்த்தத்தை புரிந்து கொள்ளுங்கள், நடைமுறையை புரிந்து கொள்ளுங்கள். ஏசி ரூமுக்குள்ள உட்காந்துக்கிட்டு நீங்க பிளான் போட்டீங்கன்னு சொன்னா யதார்த்தத்துக்கு நீங்க வரவே முடியாது. நீங்க வாங்க, எங்க காட்டுக்கு வாங்க, வயலுக்கு வாங்க. நீங்க இங்க இருந்துட்டு நீங்க பேசுறீங்கன்னு சொன்னா யதார்த்த நிலைமையை புரிஞ்சுக்க முடியாது. தயவு செய்து எங்க மன குமுறலை புரிஞ்சுக்கங்க. ஒரு ஏக்கர் விவசாயம் பண்றதுக்கு எவ்வளவு விவசாயம், எவ்வளவு செலவுகள் ஆகுது, எவ்வளவு உழைப்புகள் ஆகுது. இந்த 100 நாள் வேலை திட்டம் இது முழுக்க முழுக்க விவசாயிகளுக்கு சாதகமான திட்டமே இல்லாது. அது என்ன நிலைமையை உருவாக்குதுன்னு சொன்னா அது வந்து என்ன, 100 நாள் வேலை திட்டத்தை வந்து விவசாய வேலைகளுக்கு திருப்பி விடுங்க. விவசாய வேலைகளுக்கு திருப்பி விட்டீங்கன்னு சொன்னா அறுவடை காலங்கள்ல, களை எடுக்கிற காலங்கள்ல, என்ன பயிரிட காலங்கள்ல எங்களுக்கு ஆட்கள் நிறைய தேவைப்படுது. அந்த நேரத்தில் ஆட்கள் கிடைக்கல. அதன் மூலமாக தரிசு நிலங்கள் உருவாகிட்டு இருக்கு. தீம கரவலை மூலமாக தரிசு நிலங்கள் உருவாகிட்டு இருக்கு. பல்வேறு இடையூறுகளுக்கு மத்தியில் நாங்க விவசாயம் பண்ணா இந்த பன்னிகள் அழிஞ்சிட்டு இருக்கு. என்ன அரசு என்பது விவசாயிகளுக்கு சாதகமான எந்த ஒரு நடவடிக்கையும் எடுப்பதாக யதார்த்தத்தில் இல்லை. தயவு செய்து அதை பதிவு செய்யுங்க, அரசுக்கு தெரியப்படுத்துங்க.
இப்ப நீங்க அந்த ஜீவோ சொன்னேன் இருங்க. பன்றி முழுக்கா விளக்கம் சொல்லுங்க.
அனைவருக்கும் வணக்கங்க. இப்போ வந்து அரசு வந்து 3 மண்டலமாக பிரிச்சிருக்காங்க. காப்பு காட்டுல இருந்து 1 கிலோமீட்டர் வரைக்கும் இருந்தா காட்டு பன்றியை தொடக்கூடாது. காப்புனா ரிசர்வ் ஃபாரஸ்ட் கவர்மெண்டால அறிவிச்சு காப்பு காடு யாரும் உள்ள அனுமதி இல்லை, எதுவும் பண்ணக்கூடாதுன்னு கவர்மெண்டா ஜீரோ போட்டு எந்தெந்த இடம் காப்பு காடுன்னு அறிவிச்சிருக்காங்க. அதுல 1 கிலோமீட்டருக்குள்ள இருந்தா அந்த காட்டு பன்றியை எதுவும் சுடக்கூடாது. அது ஜோன் பியில் என்ன சொல்றாங்கன்னா 1 கிலோமீட்டர்லேருந்து 3 கிலோமீட்டர் இருந்து காட்டு பன்னி இருந்தா அது 1 கிலோமீட்டருக்குள்ள காட்டு பன்னி காப்பு காட்டுக்குள்ளே அனுப்பிடுவோம் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது ஜோன் சி என்ன சொல்றாங்கன்னா 3 கிலோமீட்டர் வெளியே இருக்கிறத நாம ஒரு டீம் மாதிரி ஃபார்ம் பண்ணி அந்த காட்டு பன்னியை சுட்டுடலாம், விவசாயிகளுக்கு பாதுகாப்பானதை நம்ம சுட்டுடலாம்னு சொல்றாங்க. இப்போதான் ஜியோ போட்டிருக்காங்க. அதுக்குள்ள ரூல்ஸ் போட்டு அது யார் யார் வெட்டினரி, யார் யார் இருக்கணும் அந்த டீம்ல, ஊர் தலைவர் யார் யார் எங்கெங்க இருக்கணும் ஒரு டீம் ஃபார்ம் பண்ணி அதுக்கப்புறம் எப்படி நடைமுறைப்படுத்தலாம் அது மாதிரி தான் பண்ணுவாங்க. அப்பயும் ஃபாரஸ்டால கண்ட்ரோல் பண்ணோம்னா அதுக்கப்புறம் கவர்மெண்டா முடிவு பண்ணி விவசாயம் அவங்க பண்ணிக்கலாம், ஊர் தலைவரோ இல்லை யாரோ ஒரு முடிவு பண்ணி அதுக்கப்புறம் பண்ணிக்கலாம், எப்படி காட்டு பண்ணி கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
நம்ம Aruppukottai லிமிட்ல காப்பு காடு இருக்கா சார்?
நம்ம வந்து நரிக்குடியில வந்து ஒரு 20 ஹெக்டேர் கொஞ்சம் தான் இருக்குது. அருப்புக்கோட்டை, திருச்சுழி, காரியாபட்டி எல்லாமே ஆர்எஃப்ல இருந்து வெளியே தான் வருது, காப்புக்காடுல இருந்து வெளியே தான் வருது. அதனால உங்களுக்கு பிரச்சனை இல்லை, நம்ம காட்டுப்பண்ணி எப்படியாச்சும் நம்ம கண்ட்ரோல் பண்ணிடலாம். சுட்டாச்சும் ஏதாச்சும் நம்ம பண்ணிடலாம்.
இது முதல்ல நாங்க கேட்டதே வந்து வனவிலங்கு பட்டியல் வந்து நீக்கணும்னு கேட்டாங்க. இப்போ வந்து டாபிக் மாறி போச்சு, அப்புறம் கூட பேசிக்கிறோம். காப்புக்காடு காப்புக்காடுனா ரிசர்வ் ஃபாரஸ்ட், அரசுடைய கட்டுப்பாட்டுல வனத்துறை கட்டுப்பாடு இருக்கிற காடுகளே காப்புக்காடு. நாங்க திருச்சுழி, நரிக்குடி, அருப்புக்கோட்டை இந்த இதுல காட்டுப்பகுதியில் இருக்க பூரா காப்புக்காடுக்கு சம்பந்தப்பட்ட விவசாயத்தை காக்க, விவசாயக்கார காக்கணும்னு கேட்கிறோம். இவங்க கேட்கறது காப்புக்காடு, நாங்க விவசாயக்கார காக்கணும்னு கேட்கிறோம். குறைந்தபட்சம் நம்ம இப்போ வரைக்கும் சட்டம் இதெல்லாம் பேசுறதுக்கு முன்னாடி விவசாயிகள் அதை வந்து ஒரு வழி இல்லாம விவசாயிகளே கொள்ளுது அழிக்கும் போது இந்த வழக்கு போடுறது, இந்த இது பண்றது, இந்த மிரட்டெல்லாம் முதல்ல வந்து தடுக்கிற ஏற்பாடை கொஞ்சம் பண்ணணும். அதே மாதிரி இப்போ சொல்ற மாதிரி அடுத்த மாசம் கூட எங்களுக்கு உரிய விளக்கத்தை கொடுக்க சொல்லுங்க. இது சொல்றதெல்லாம் நரிக்குடிக்கா இப்போ சொன்னா இல்லையா, நரிக்குடி பகுதியில் ஒரு 20 ஹெக்டேர்ல இருக்குன்னு அங்க என்ன நடக்குது தெரியுமா?
20 ஹெக்டேர் இல்லைங்கய்யா, 200 ஹெக்டேர்.
அந்த வரத்தக்குளம் இது வரத்து கால்வாய் தோண்ட விடுறது. வரத்தக்குளம் பகுதி வரத்து கால்வாயை விவசாயிகள் போய் மம்பட்டி கால்வாய் விவசாயிகள் தோண்ட கூட விடுறது இல்லை. அது பூரா வந்து சூரபத்தி காடு மாதிரி பெரிய அந்த காடுகளும் கிடையாது. சூரக்காடுகளுக்குள்ள அங்க எந்த விலங்குகளும் உள்ள போர்டு மட்டும் இருக்கு. வன விலங்கு இருக்கு, வன போர்டு மட்டும் வச்சிருக்க. நீங்க நரிக்குடி போற மைண்ட் ரோட்லயே அது இருக்கும். எந்த விலங்கும் இல்லை. சூரபத்தி காடு ஒண்ணும் ஆகாத காடை வந்து ரிசர்வ் ஃபாரஸ்ட் வச்சுக்கிட்டு அந்த வரத்து கால்வாய் கூட பண்ண விடுறது இல்லை. இதுதான் இப்ப நீங்க பல இடங்கள்ல பாத்தீங்கன்னா, இப்ப நீங்க சிவகங்கை மாவட்டத்தெல்லாம் பாத்தீங்கன்னா வைகை நதி ஓரத்துல மேய்ச்சலுக்கு பூரா நாங்க காடுகளை போறோம்னு சொல்லி அந்த மக்களை வந்து நீங்க பெரிய அளவுக்கு போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே வந்து மக்களுக்கு தேவையான வேலைகள் வந்து தயாரா இருக்கிறேன். இது வந்து இந்த ஃபாரஸ்ட் இவங்க வந்து பன்றி ஒழிக்கிறது நான் சொன்ன மாதிரி அந்த வேணா ஒரு வார்த்தையை வேணா சிரமம் இருக்கான். பன்றி ஒழிப்புக்கு இந்த அரசாணை முழுக்க முழுக்க விவசாயிகளுக்கு எந்த விதமான நன்மையும் செய்யாது. இது மறுபரிசீலனை பண்ணி தளத்துல ஊராட்சி லெவல்ல, கிராம லெவல்ல வருவாய்த்துறையும் இது அதே மாதிரி வந்து விவசாயத்துறையும் ஆலோசனை கட்சியில காவல்துறை கூட அந்த கணக்கெடுத்து எல்லாரையும் ஒன்றிணைத்து ஏதாவது செய்யாம நீ பார்த்தா பரிதாபமா இருக்கு. நாங்க ஏதோ வந்து பேசுறீங்க நினைக்கிறீங்க. விவசாயிகள் கண்ணீர் விட்டு எனக்கெல்லாம் வந்து இவர் வந்து 30 ஏக்கர் போடுறாரு, 10 ஏக்கர் போச்சு, நான் 5 ஏக்கர் போறேன், 1 ஏக்கர் 2 ஏக்கர் அப்படியே தரமட்டமா போகுது. என்ன செய்யுதுன்னா அப்படியே உழுது மாதிரி போட்டா பள்ள பள்ளமா போட சிறு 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 இது குழியா ரோட்டி விட்டு போயிடுது. ரோட்டுக்கு ரெண்டு பக்கமும் நோண்டுது. இவ்வளவு நாங்க ஆழமா அழுத்தமா பேசுறோம்னா எங்க விவசாயிகள்ல முக்கால்வாசி பேர் அதிகாரிகளே வந்திருக்கீங்க. தொடர்ந்து இந்த பன்றி பிரச்சனைய மாநிலம் முழுவதும் பேசிக்கிட்டே இருக்கிறோம். ஆக்கப்பூர்வமான பணி எடுக்கிறதுக்கு எந்த ஏற்பாடும் கிடையாது. ஏராளமான விளம்பர திட்டங்கள் வந்துட்டே இருக்கு. அது வேண்டாம் வேண்டுமா வேண்டாமா பார்த்துக்கலாம். பன்றிக்கு தயவு செய்து மீண்டும் மீண்டும் சொல்றான், அது வந்து ஒரு ஆழமா தேவையான நடவடிக்கை எடுங்க. அதே மாதிரி இப்ப மறுபடியும் ஏடி எல்லாம் இருக்குன்னு சொல்றத இந்த முறை நரிக்குடி வட்டாரத்துல அதை ஒட்டி இருக்க திருச்சி பகுதியில் விவசாயம், நெல் விவசாயம் மிகுந்த பாதிக்கப்பட்டிருக்கு. அதுக்கு ஆவணம் செய்யறதுக்கான ஏற்பாடு பண்ணுங்க. இப்ப திருச்சி தாசில்தார் நான் கேட்கறது, நம்ம மாவட்டம் எங்க ஊர் வந்து ஏறக்குறைய சிவகங்கை ராமநாதபுரம் பாடல் இருக்கு. ஒரு நம்ம மாவட்டத்தை லட்சியம் பண்றதுக்கு 1 கிலோமீட்டர் போறதுக்கு 6 கிலோமீட்டர் சுத்தி வரணும். கம்மாயில ரோடு போட்டான். அந்த பகுதி சிவகங்கை மாவட்டத்தை சார்ந்த ஒரு விவசாயி வந்து எங்களுக்கு பட்டா வந்து 300 மீட்டர் ரோடையே டெமாலிஷ் பண்ணிட்டாங்க. கலெக்டர்ல இருந்து நிலையத்துறை கலெக்டர்ல இருந்து ஆர்டிஓல இருந்து எல்லாருக்கும் பெட்டிஷன் கொடுத்தாச்சு. 2 முறை வந்து வந்து என்ன அளவீடு பண்ணல. முறையான அளவீடு பண்ணி யாருக்கு இருக்குன்னு பார்த்து பண்ணுங்கன்னு சொல்லியாச்சு. எந்த ஏற்பாடும் பண்ணல. 6 மாசமா அந்த மக்கள் பூரா கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு ரோடையே அடிச்சாச்சு. அந்த கம்மா இருக்கா இல்லையாங்கிறத கால்வா வெட்ட போனா எங்க இருக்குன்னு அந்த அங்கிட்டு இருக்கிற ஊருக்காரங்க தடுக்கிறாங்க. அப்ப தாசில்தார் தானே பேச முடியும். சொன்ன மாதிரி முறையான தாசில்தார்கள் வந்தா பேசலாம். இப்ப நீங்க வந்திருக்கீங்க. இப்ப மறுபடியும் அடுத்த முறை ஏற்கனவே போன கூட்டத்துல என்ன பேசணுமோ அந்த ஃபாலோஅப் வர மாட்டேங்குது. நீங்க அவர் சார் சொல்ற மாதிரி மனுக்களுக்கு சொல்றது ஒண்ணு, நீங்க முக்கியமான முடிவு எடுத்துக்கணும், அதுக்கு நம்ம பேசணும்ல. கொஞ்சம் வந்து கவனம் செலுத்துங்கிறத நான் மறுபடியும் கேட்டுக்கிறேன்.
அப்போ இந்த அரைச்சி பகுதியில் ஒரு 10 நாளைக்கு முன்பு இந்த வெள்ள பாதித்த பகுதிகளை ஆய்வு செய்வதற்கு கண்காணிப்பு குழு அலுவலர்கள் சென்னையிலேருந்து வந்தாங்க. அக்ரி டிபார்ட்மெண்ட்டு, தோட்டக்கலைத்துறை அதிகாரி எல்லாருமே, நம்ம கோட்டாட்சியர், தாசில்தார், அங்கே டிஆர்ஓ எல்லாரும் வந்தாங்க. வந்து எங்கள் பகுதியை பார்வையிட வந்தாங்க. 4 இடத்துல பார்வையிடுறதுக்கு எல்லா விவசாயிகளாம் தயாராக இருந்தாலும் ஒரு இடத்த வந்து பார்வையிட்டு போயிருக்காங்க. இன்னும் அந்த நிவாரணம் வரல. நிவாரணத்தை பொறுத்த வரைக்கும் போன வருஷமும் எங்கள் பகுதியை ஏமாற்றிட்டாங்க. தொடர்ந்து நாங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கோம். இன்சூரன்ஸ் வரலைங்கிற இதையும் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கோம். இன்சூரன்ஸுக்கான அதிகாரிகள் கூட்டத்துக்கே வர்றதில்லை. நம்ம அக்ரி சார் தான் பதில் சொல்லுவார். கடந்த முறை கூட்டத்தில் ஆர்டிஓட்டே சொன்னால் அவர் பதில் சொல்லக்கூடாது, அவங்க தான் சொல்லணும். எல்லாரும் நாங்கள் இன்சூரன்ஸ் கட்டியிருக்கோம், அதுக்கு பதில் வேணும். அதே போல் நம்ம திருச்சுழி ஐயா வந்திருக்காங்க, தாசில்தார் வரல. கடந்த முறை ஏற்கனவே போன மாதத்துக்கு முந்தின முறை இசலி பஞ்சாயத்தில் குமிலாங்குளம்ங்கிற ஊரில் விவசாயிகள் செல்லக்கூடிய பகுதியில் ஆக்கிரமிப்பு இருக்குது, அந்த வீதியை நீங்கள் ஆக்கிரமிப்பு எடுக்கலைன்னு சொன்னால் விவசாய பொருட்களை கொண்டு போக முடியாதுன்னு சொல்லி மனு கொடுத்தோம். கலெக்டரேட்லையும் கொடுத்தோம், இங்கேயும் கொடுத்தோம். அதுக்கப்புறம் தாசில்தார் ஒரு தபால் போட்டார், எல்லாரும் ஆக்கிரமிப்பு எடுங்க. ரெண்டாவது ஒரு தபால் கொடுத்துருக்காரு. ஆனால் காவல்துறை மூலியமாக வச்சு அந்த ஆக்கிரமிப்பு எடுங்கன்னு நாங்கள் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கோம். திருச்சுழி வட்டாட்சியர் அலுவலகத்தில் அந்த வேலையை செய்யறதே இல்லை. காவல்துறையிட்ட சொல்லிட்டோம்னு தாசில்தாரே எங்கள்கிட்ட போய் சொல்லிட்டாரு. ஆனால் காவல்துறையில் போய் கேட்டால் நரிக்குடி காவல்துறை எங்களுக்கு அந்த மாதிரி லெட்டர்லாம் எதுவும் வைக்கலைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ திருச்சுழி வட்டாட்சியர் இருக்கக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகளை நீ கோட்டாட்சியர் வந்தால் கேட்கணும் தான் இருந்தோம். கூண்டோடு அங்கே யாருமே இருக்கக்கூடாது, எல்லாத்தையும் பணியிட மாற்றம் செய்யணும். தலையாரி அவங்க வச்சிருந்தா வரிசையாக சம்பந்தப்பட்ட விவசாயிகள் அலையிறாங்க. ஒரு செய்தி ஒரு அம்மா பேட்டி கொடுத்துச்சு, செத்து ஒரு வருஷம் ஆயிடுச்சுன்னு சொல்லி இறப்பு சர்டிஃபிகேட்டோட பேட்டி கொடுக்குது. இப்போ எந்த நிலைமையில அந்த நிர்வாகம் இருக்குன்னு பாருங்க. மாவட்டத்தோட கடைசி பகுதி திருச்சுழி வட்டாட்சியர் அலுவலகத்தில் ஒரு மாற்றுத்திறனாளி மனு கொடுக்குறாரு, விவசாயி அவரும் இடம் இல்லைன்னு கொடுக்குறாரு. அவரை கண்டிச்சுட்டு அவரை மன உளைச்சலாகி தற்கொலை பண்றதை கொண்டு போய் தயாரி எடுத்தாரு. அவர் நடவடிக்கை எடுக்குன்னு சொல்லி தாசில்தார்கிட்ட போய் கொடுக்குறோம். தாசில்தார் நீங்கள் ஏன் சொன்னா நான் செஞ்சிருப்பேன், நான் போன கூட்டத்தில் இந்த கூட்டத்துக்கு ஐயா வந்திருக்காரு, அதுக்கு பதில் சொல்லணும். எங்களுக்கு தலையாரிக்கு மீது என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க? விவசாய ஆக்கிரமிப்புக்கு நீங்கள் அந்த பாதைக்கு நீங்கள் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க? விவசாய பொருட்களை விளைஞ்சிட்டு கொண்டு வர பாதை இல்லை, நடு பாதையை மறிச்சு ஒருத்தர் ஸ்டெச் போட்டிருக்காங்க. தனிநபர் ஆக்கிரமிப்புக்கு ஒரு தெருவே பாதிக்குது. 30க்கும் மேற்பட்ட விவசாயிகள் குடும்பத்தோட போய் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உட்காந்து பத்திரிகை பேப்பரை கொண்டு வந்து இங்கே பெட்டிஷன் கொடுத்துருக்கோம். கோட்டாட்சியர் அந்த தபால் அனுப்பியிருக்காங்க. தபால் அனுப்பி ஆக்கிரமிப்புல எடுக்க சொல்றேன். இவர் ரெண்டு பேரும் போய் நோட்டீஸ் கொடுத்துருக்காங்களே, அதுக்கப்புறம் என்ன செஞ்சிருக்காங்க? அது ஒண்ணு. இந்த குறிப்பா பாருங்க, நம்ம அமைச்சர் தொகுதி தானே இது. ரெண்டு தொகுதியும் நமக்கு ரெண்டு அமைச்சர். அமைச்சர் நல்லா இருக்காங்க, ஆனால் அதிகாரி யாரும் சரியில்லை. 12,80,000 மனு தீர்வு கிடைச்சிருக்கு. இன்னைக்கு அமைச்சர் பேட்டி கொடுத்துருக்காங்க. எந்த மனு கொடுத்த மனுவுக்கு எங்களுக்கு பதில் கிடையாது. குறிப்பா திருச்சுழியில வாழ்றாங்க இந்த காட்டு நாயக்கர் சமூகம் சாதி சான்றிதழுக்காக தொடர்ந்து கேட்டுட்டே இருக்கான். இந்த அலுவலகத்தில் அதுக்கு என்ன நடவடிக்கை எடுத்துருக்கீங்க? ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு பதில் அனுப்புறீங்க. ஏற்கனவே கொடுத்துருக்காரு. 250 பிள்ளைங்க படிக்கிறாங்க, சாதி சான்றிதழ் வேணும்னு கேட்டு மனு கொடுத்துருக்கோம், பதிலே சொல்லலை. அதனால அதே போல யூனியன் ஆஃபீஸ்லேருந்து பிடிஓ வரணும். திருச்சுழி போய் பாருங்க, உலக புகழ்பெற்ற ரமண மகரிஷி பிறந்த இடம். பள்ளிக்கூடத்தில் பிள்ளைங்க 800 பிள்ளைங்களுக்கு ஆஸ்துமா வந்துருக்கு. ஹைஸ்கூலில் படிக்கிற பிள்ளைங்க போகிற குப்பையை கொண்டு வந்து ரோட்டில் எரிக்கிறாங்க. விவசாயிகளும் நல்லா வாழ முடியல, பொதுமக்களும் நல்லா வாழ முடியல. சம்மந்தப்பட்ட அதிகாரிகிட்ட மனு கொடுத்துருக்கோம். திருச்சுழி யூனியன் ஆஃபீஸில் மட்டும் 10 முறை மனு கொடுத்துருக்கு, எந்த நடவடிக்கை எடுக்கல. அதனால ஐயா வந்து அந்த குமிழாங்குளம் பாத பிரச்சனையும் மாற்றுத்திறனாளி ஐயா சாமி கொடுத்த மனுவுக்கும் அவருக்கு நான் பதில் கேட்கணும், பதில் சொல்றேன்.
எல்லோருக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள், முதல் வாழ்த்து தெரிவித்துக் கொண்டு எல்லா துறையிலும் வந்து நான் ஐயா மச்சை சொன்னோம், கோபாலகிருஷ்ணன் மற்றவர்கள்லாம் பன்றியை பற்றி சொன்னாங்க. நான் தான் சொல்றேன், கடந்த ஒரு 2 வாரத்துக்கு முன்னாக 3 அமைச்சரும் பன்றியை பற்றி தான் மேடையில் பேசினாங்க. ஆனால் அதை சுடுவதற்கோ ஆற்றுவதற்கோ இந்த வார்த்தை பேசுறது தயவு செய்து சொல்றேன். ஆனா டாபிக்கே 3 பேர் அதுதான் பேசுனாங்க. என்னன்னு தெரியல. 49 கண்மாய் நம்ம கோட்டத்துல நீர் இருந்தும், விவசாயத்தை போதுமான நீர் இருந்தும் பன்றியால் விவசாயம் செய்ய முடியவில்லை. ஏன் எங்களை பன்றிக்கு விவசாயம் செய்ய சொல்றீங்களா அப்படின்னு கேட்கிறாங்க. என்னது என்ன ஏன் இதுக்கு பன்றிக்கு கேரளாவில் சொல்லிட்டாங்க, அதை அமல்படுத்த வேண்டியதானே?
ஐயா மாண்புமிகு அமைச்சர் அவர்கள், விவசாயத்துறை அமைச்சரும் ஐயா தன்னரசு அவர்களும் ஐயா கே கே அவர்கள் இதைத்தான் பேசுறாங்க. பேசுனா அதை எப்படி சொல்வது எப்படின்றது சட்டசபையிலே பேசுறாங்க. எப்படி சொல்றது? இந்தியன் ஆய்வு பண்ண போறாங்க. எல்லாமே அடிச்சிருச்சு. நீ மனிதன் தான் கிடைக்கல. நரிக்குடி மார்க்கெட்ல 9 பேரை கிடைச்சிருக்குங்க. 9 பேரை கிடைச்சிருக்கு. அது ஐயா வனத்துறை போய் பார்த்தா அதுக்கு ஒன்றும் இதெல்லாம் பார்த்துருக்காங்களா? நன்றி இருக்கு. ஏன் நான் சொல்றேன் ஐயா, புராண கணக்கெடுக்க போறீங்க, நீ பறவையை கணக்கெடுத்துட்டு இருக்கீங்க, கரெக்டா வண்டியை கணக்கெடுக்க போறீங்க, மான கணக்கெடுத்துட்டீங்க, அணிலை கணக்கெடுத்துட்டீங்க, மிருகத்துல அத்தனை கணக்கெடுத்துட்டீங்க. ஏன் காட்டு பண்டிகை அழைச்சிட்டு நீங்க கணக்கெடுக்கவில்லை? 2022 போட்டிருக்காங்க உங்களை கணக்கெடுக்க சொல்லி. அதை நீங்க சமர்ப்பிக்க விடவில்லை. நான் ஜியோ வச்சிருக்கிறேன், ஆட்சியாளர் சொல்லி வச்சிருக்கேன், ஸ்ரீதர் கீழே வந்துருச்சு. ஏன் கணக்கெடுக்க முடியல? அது தற்பொழுது நிறுத்தப்பட்டுள்ளது. ஏன் செய்யலையே? ஏன் அப்படி செய்யலையே? நீங்க பறவை கணக்கில் இருக்கிறீங்க ஐயா, வனத்துல பறவை கணக்குல பூரா ஓடுது, அது கணக்கெடுங்க. பாம்பு ஊர்வலம் போகுது, அது கணக்கெடுங்க. ஏன் எங்களை பண்டி வகுத்து வகுத்து இறைய வகுத்து பட்டத்தை அழிக்கக்கூடிய காட்டு பண்டிகை ஏன் நீங்க எதிர்விடக்கூடாது? நான் சொல்றேன், நான் ஐயா ஒண்ணு கேட்கிறேன், அச்சேஸ்வரன் நீங்க மன்னிக்கணும். உங்களை சொல்றேன், எத்தனையோ போராட்டங்கள் அச்சேஸ்வரன், கோபாலகிருஷ்ணனும் ராம்பாடியன் தலையிட்டு செஞ்சிருக்காரு. ஆனால் தரையை நான் போகவில்லை. ஏன்னு கேட்டீர்கள், நான் ஆட்சியாளர் அவர்களையும் அரசு அவர்களையும் இது நடை செய்வார் என்று நீ நானும் அவர்களோடு சேர்ந்து ரோட்டை படுக்க வேண்டியதான் வருது.
அவர்
தயவு செய்து சொல்றேன், நான் இதழுதி எனக்கு காட்டி அரசு போட்டிருக்கு, அதை வச்சு சொல்றேன்.
நான் அவங்க இந்த போகிற அவங்க ஓரத்தில்
நீங்க தயவு செய்து ஐயா வனத்துறை, நீங்க 1965 கால்நடைக்கு ஒரு ஊர்தி வச்சிருக்கீங்க. வனத்துறையினால பட்டி அடைக்கிறதுனால அந்த ஆள்களை இது பண்றதுக்கு உங்களுக்கு ஏன் ஊர்தி இல்லை? தயவு செய்து உங்க பொண்ணேட்ட மூச்சு கொடுங்கம்மா. பொன்னேரியே தயவு செய்து ஊர்தி வேணும். 100 போட்டா சுகாதாரம் வருது, ஜிக்கு போட்டா 100 போட்டா ஜிஏ வருது. ஏன் விவசாயத்தை அழிக்கக்கூடிய பற்றி ஏன் நீங்க வனத்துறை செய்யக்கூடாது? கால்நடைகளுக்கு 1965 நம்பர் வந்துருச்சு, ஏன் செய்யக்கூடாது? அதை ஏன் கேட்கக்கூடாது? நாங்க எங்க விவசாயத்தை அழைத்து போயிட்டு அப்புறமா அதை ஒன்று சொல்லிட்டு அது கருவுற்ற பன்றியா கருவிழா இதெல்லாம் சொல்லலாம் சாமி. என்ன சாமி நீங்களே சொல்லுங்க. ஆமா, இதெல்லாம் சொல்லலாமா? நாங்க எப்படி பார்க்க முடியும்?
சிரிக்கிறது இல்ல, சிந்திக்கணும்.
விவசாயிகளை கேவலப்படுத்துறாங்க.
தயவுசெய்து பொன்னியட்டு கொடுத்துட்டு உங்க இத்தனை பேரும் அதுக்கிட்ட சொன்னாங்க, எங்களை காப்பாற்றுறதுக்கு நீங்க வந்து பன்றியை அகற்றுவதற்கோ இதுக்கோ நீங்க நடவடிக்கை விவசாயிகள் கொடுங்க. அவர் ஐயா சொன்னாரு, நான் சொல்றேன்னாரு. இங்க ரெண்டு பேருக்கும் துப்பாக்கி இருக்கியா? எங்க ஊர்ல துப்பாக்கி இருக்கு, அது பட்டம் பண்ண விவசாய துப்பாக்கி வச்சிருக்க, நான் சொல்றேன் அவரு. தயவுசெய்து சொல்றேன், இந்த பன்றி காட்டு பன்றியை அகற்றுவதற்கு முதலுதவி செய்யுங்கள். ஆனால் நீர்நிலையில் தற்போது நல்ல மழை பின்னாடி பெய்தது. வைகாற்றிலிருந்து நிர்மாணியது பின்னாடி தான் வந்தது. முன்னாடி பெய்த காஞ்சாபி பெய்த முன்னாடி பெய்த நடவு செய்தார்கள், விதைத்தார்கள். 50 நாள் கழித்து மழை பெய்தது. அது பெரும்பாலும் கருகி போய்விட்டது. அதை கணக்கெடுத்து யாரும் இது செய்தார்கள். ஐயா வருவாய்த்துறை முதல்வர் சொல்லி அம்மா அந்த கருகி நடந்துக்கு வருவாய்த்துறைக்கு நிவாரணம் கொடுக்கணும், இழப்பீடு கொடுக்கணும். ஐயா அவங்க சொன்ன மாதிரி அந்த இன்சூரன்ஸு கட்டாயம் கொடுக்கணும். இந்த கூட்டத்துக்கு மாவட்ட ஆட்சியாளர் கூட்டத்துக்கு வேளாண் துறை விவசாயிகளுக்கு குறைதீர்ப்பு நாளுக்கு 38 நிர்வாகிகள் வர்றாங்க. இது எத்தனை பேர் வந்திருக்கீங்க?
யாருமே வரல. யாரும் சுப்பீரியர்
38 நிர்வாகம் வர்றாங்கல்ல
யாரும் இல்லை. அக்ரி ஏரியை தவிர வேற யாரும்.
ஐயா. இதுக்கு முதல்ல ஆர்வம் இருக்கையில நம்ம கடந்த காலத்துல பதிவுத்துறை நிர்வாகத்தினர், பதிவுத்துறை அதிகாரி கூட வந்தாங்க இங்க. அது இல்லை, நீங்க எத்தனை அதிகாரி வந்தாங்கன்னு தெரியாது, தெரியல. ஆனா ஊராட்சித்துறை நிர்வாகத்தில் தயவு செய்து உங்களுக்கு கவனம் கொடுத்துருங்க. அம்மா அம்மா ஊராட்சி நிர்வாகத்துல.
பின்னால உள்ள சந்ததிகள் இருக்காது. அதனால நம்ம இருக்கிற அந்த சீசனுக்கு நம்மளால முடிஞ்ச இயற்கையும் இந்த இறைவனை பாதுகாக்கக்கூடிய செயலை நீங்க செய்யணும் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 6 மாசமா வேற எங்கேயுமே வேணாம், யாரும் 6 மாசமா கட்டணூர்ல விஏ இல்லை. யார்கிட்ட சொல்லலை நினைக்கிறீங்க? அக்ரி பிஏ அந்த மேடத்திட்ட சொல்லியாச்சு, கலெக்டர்கிட்ட சொல்லியாச்சு, டிஆர்ஓட்ட சொல்லியாச்சு, ஆர்ஓட்ட சொல்லியாச்சு, தாசில்தார்ட்ட 10 தடவை பேசியிருக்கேன். திருச்சியில கடலூர்ல அந்த இல்ல நான் சொல்லிடுறேன் முழுசியா. அங்கே வந்து இல்லாம உடனே எரும குளத்துல இருந்து ஒரு விஏ, அது நல்லா தெரிஞ்சுங்க. நாங்கள் 6வது மாசமே வருவாய்த்துறையில நடைபெறுகின்ற குளறுபடியில உங்களுக்கு நான் சுட்டி காம எல்லாருக்கும் தெரியும். நான் 6வது மாசம் 7வது மாசமே புழுதி அடிச்சு உழுது விதைச்சிடலாம். விஏ 6வது மாசம் 7வது மாசமே நெல் நாங்கள் போட்டோம்னு அடங்கல்ல பதிவு பண்ணா தானே எங்களுக்கு 3வது 100 நாள்ல விளைச்சல் வரல என்ற நீங்க அடங்கல்ல ஏற்றி எங்களுக்கு நிவாரணம் வழங்கக்கூடிய உங்க விஏ கூட எங்களுக்கு 11வது மாசம் கொடுத்துருக்காங்க. கடைசியா இன்சூரன்ஸ், அதாவது இன்சூரன்ஸ் கட்டுவதற்கு இறுதி கடைசி நாள் அன்னைக்கு முன்னாடி கொடுத்துருக்காங்க. கட்டணம் விஏ எனக்கு தான் கொடுத்துருக்காங்க. நான் வைத்தது 6ஆம் மாசம் 5.5 ஏக்கர். ஆனா அவர் கொடுத்துருக்கிறது ஏக்கர் அங்க வந்து ஆளே வரல. அவர் சொல்றாரு, என்கிட்ட சொன்ன போது, அண்ணே நான் 15 நாள் உங்க ஊருக்கு வரலண்ணே, யாருமே தகவல் சொல்லி என்னை மாற்ற மாட்டேன்றாங்க. இப்படிதான் நான் எழுதியிருக்கேன் பெட்டிஷன். அவர் எனக்கு சொன்ன பதில், மாவட்ட அலுவலகத்துல இருக்க எல்லா ஐநூறு ஆஃபீஸருக்கும் விஓ என்ற தகவலை சொல்லியிருக்கேன். நாங்க நீங்க வந்து என்ன நினைக்கிறீங்க, இந்த மாசம் மட்டும் 2 போராட்டம் பண்ணிருக்கோம். கௌசிகா நதியை வந்து தூய்மைப்படுத்தணும்னு சொல்லி 200 விவசாயிகள் விருதுநகர் அரசு ஆயிருக்கோம். வாரியார் காட்டுப்பட்டியை ஒழிக்கணும்னு சொல்லி ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்கான். எங்களுக்கு இங்கே உள்ள கோட்டாட்சியர் அலுவலகத்தையோ தாலுகா அலுவலகத்தையோ நம்ம நரிப்பி அக்ரி ஆபீஸையோ எங்களுக்கு முற்றுகையிடுவதற்கோ அதை செய்வதற்கெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. ஏன் இதெல்லாம் நம்மளோட அலுவலகங்கள், அது நம்ம ஊர்களுக்கு ஒரு மாண்பு வந்து நம்ம இது பண்ணக்கூடாது, எங்களை நீங்களா செஞ்சு வைக்கிறது எதிர்பார்த்துட்டு இருக்கான். சாதாரண ஒரு மக்கள் எப்படி உங்களுக்கு நிவாரணம் கிடைக்கும்? ஒரு விஓ கண்ணூர்ன்றது எவ்வளவு பெரிய கிராமம். இதே மாதிரி ஒரு விஓ 3-4 இன்சார்ஜ் பாக்குறாங்க, அங்க கூட அவங்க கரெக்டா போயிடுறாங்க. இந்த ஆளுங்க எங்களுக்கு வந்து வரவே கிடையாது. நீ இன்னைக்கு நீங்க அடுத்து இதுக்கு சரியான நிவாரணம் கொடுத்தா விஓ அவங்களை கூட்டு போட்டோம். நான் ஆர்டிஓ நேரம் சொல்லிட்டேன், இதுக்கு சரியான முறையா அதை வந்து நீங்க செஞ்சிருங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா அதே மாதிரி இப்ப எங்களுக்கு வந்து ஜென்ரல் இல்லை, 6ஆம் மாசம் போட்ட நெல் இருக்கு. எங்களுக்கு 3வது 9ஆம் மாசத்தோட அதோட ஆயில் முடிஞ்சு. இவர் கேடி தெரியும், 3 நாள் 120 நாளுக்கு நெல்லோட இருக்கு. 6ஆம் மாசம் விதைச்சது 9ஆம் மாசத்தோட முடிஞ்சு வச்சு. இப்போ 11ஆம் மாசம் போய் இன்சூரன்ஸ் கம்பெனிக்கார போய் நாங்க அறுக்குறோம், அது என்ன இருக்குன்னு பார்க்கணும்ட்டாங்கன்னா அது என்ன அர்த்தம்? சில பேர் மூட்டை தண்ணி வச்சிருப்பாங்க, அவங்க தண்ணி வச்சு ஒரு 100 ஹெக்டேர்ல ஒரு ஹெக்டேர் அவங்க இது பண்ணிருப்பாங்க. அதை போய் சாமி பார்த்துட்டு நெல் மகசூல் இருக்கு, அதனால இன்சூரன்ஸ் இல்லை நிவாரணம் இல்லைன்னு சொல்லலாம் கூடாது. முறையா அந்த வட்டம் நிவாரணம் இன்சூரன்ஸும் வருவாய்த்துறையும் நம்ம விவசாயத்துறையும் முறையா நீங்க மாவட்ட ஆட்சித் தலைவர் சிறப்பா போய் தனியா போய் இந்த நம்ம கோட்டத்துல விவசாயிகளோட கோரிக்கை இதை நீங்க நிறைவேற்றி கொடுக்கணும்னா அவர் வந்து உத்தரவு அரசு ஆணை போட சொல்றேன், போட சொல்லி கணக்கில் நடத்தணும்னு உங்களை தாழ்மையோட கேட்டுக்கொள்கிறேன். சரி, இந்த மேலே சொன்ன கோரிக்கைகளை மனுவாக கொடுத்துள்ள மக்கள் விவசாயிகளுடைய கோரிக்கைகள் அனைத்தையும் நீங்க பரிசீலனை செய்து முறையா தகவல் அனுப்பி சரியான முறையில் தீர்வு வர சொல்லிட்டு எங்களை போராட்ட களத்துக்கு தள்ளிடாதீங்க. அடுத்த கூட்டத்துக்குள்ள நீங்க சரியான முடிவு எடுக்கலைன்னா ஆர்டிஓ ஆஃபீஸ்ல அடுத்த கூட்டத்துக்கு இங்க நாங்க போராட்டம் பண்ணிருக்கோம், உங்களுக்கு தகவலாக தெரிஞ்சிடும். நன்றி, வணக்கம்.
வணக்கம் ஐயா. பரளச்சி பிற்காவில் 3 வருஷமா தொடர்ந்து கஞ்சமணி கம்மா வந்து உழைச்சிக்கிட்டே வருது. அந்த உழைப்புக்கு காரணமா இருக்கக்கூடிய அதிகாரிகள் வந்து அலட்சிய போக்கு வந்து அங்கே அதிகமாக இருக்கு. பழையபடி நாங்கள் சொல்றோம், எங்களுடைய விவசாயிகளை நீங்க கலந்துக்கிட்டு எந்த ஒரு அரசுடைய பணிகள் எதுவாக இருந்தாலும் ஒரு குழுவா நாங்கள் செயல்படுறோம். நாங்கள் உங்க அதிகாரிகளுக்கு வந்து நாங்கள் உடன்பட்டு கட்டுப்படுறோம். நாங்கள் நீங்க எந்த வேலைகள் செய்ய போறீங்களோ அதை முன்னறிவிப்பா எங்களுக்கு தகவல் சொல்லுங்க.
எங்களுக்கு மேற்கொண்டு இது செய்யக்கூடிய நலப்பணிகள் வந்து எங்களுடைய கவனத்துக்கு வரணும் அப்படின்னு நாங்கள் சொல்லியிருக்கோம். அதை வந்து எந்த வித முயற்சிகளும் இது வரைக்கும் வரல. எங்கள் விவசாயிகளை கேட்டதே கிடையாது. மண்ணு ஒரு இடத்துல மண்ணு உடைக்குது, அந்த இடத்துல கூடுதலாக மண்ணு போடணும். இல்லாட்டா அந்த கால்வாயை வந்து வரத்த கால்வாய் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கு, அதனுடைய நிகழ ஆக பகுதியெல்லாம் வந்து சுருக்கமாக இருக்கு. ஓடையா இருக்கு. வரக்கூடிய கால்வாய்கள் வந்து ஓடை பகுதியாக ஒவ்வொரு கான்ட்ராக்ட்காரங்களை வெட்டி வெட்டி ஒரு ஓடை பகுதியாக போட்டிருக்காங்க. அதை சீர் பண்ணி ஒரு ஒழுங்கா வந்து ஒரு கரைகளை அமைத்து அதில் பாதைகளை அமைத்து அந்த சீமை கருவில வர மரங்களை அகற்றப்படுத்தி அதை ஒரு சீராக செஞ்சாதான் வந்து கம்மா கால்வாயை உடைக்காதுன்னு சொல்றோம். ஆனால் அதை பழையபடி வந்து அந்த அதிகாரிகள் வந்து எங்களை கண்டுக்கிறதும் இல்லை. அந்த நேரத்தில் ஃபோன் பண்ணி ஆவேசமாக ஏதாவது பேசணும்னா எங்களை வந்து விவசாயிகள் வந்து சத்தம் போடுறாங்க அப்படிங்கிற ஒரு குறைகளை தான் வைக்கிறாங்க. அப்படியே பழையபடி எங்களை அதை கண்டுக்கணும். அந்த தண்ணிகள் ஓடைகள் வந்து அதிகமாக போய் அடிச்சு போய் அங்கங்கே வந்து தடுப்பணைகள் கட்டிருக்காங்க. அதுக்கெல்லாம் வேண்டாம். அதெல்லாம் அந்த தடுப்பணைகள் கட்டப்படக்கூடிய இடத்துல ஒவ்வொரு விவசாய இடத்துலையும் முக்கால் பக்கம் ஒரு பக்கம் காணாம போச்சு, மண்ணப்புறம் அரிச்சு போயிடுச்சு. தண்ணி அதிகமாக வர இது தடுக்க அந்த தண்ணியை வந்து மேலோட்டமாக இருக்கிற மண்ணப்புறம் பக்கத்தில் இருக்கிற பற்றியும் அடிச்சுட்டு போக இப்படி அங்கங்கே பள்ளங்கள் விழுந்துருச்சு. அதெல்லாம் அந்த ஓடையில் இருக்கக்கூடிய அந்த கட்டடங்கள் வந்து அந்த மரத்துக்காயில் வரக்கூடிய அந்த கட்டடங்கள் தேவையில்லாத கட்டப்பட்டிருக்கிற அந்த கட்டடங்கள் வந்து தடுப்பணைகளை எடுக்கப்படணும்னு சொல்லியிருந்தோம்.
கோட்டாட்சியர் இருக்காரா இல்லை? அந்த அம்மா தான் அட்டன் பண்ணுறாங்களா? கோட்டாட்சியர் இல்லை.
ஆர்டிஓ அவர்களுடைய கவனத்துக்கு சொல்லியிருந்தோம். அது எடுக்கப்படலை. பழையபடி தொடர்ச்சியாக இயக்கத்தான் செய்தி. இந்த கோட்டாட்சியர் அலுவலகத்தில் வந்து அங்கே ஏன் வந்து அந்த குறையாக வந்து அதை நீங்கள் எடுத்துங்க. இந்த செய்யக்கூடிய பணிகளை பழையபடி 4வது வருஷமா வெற்றிகரமாக 4வது வருஷமும் நம்ம ஓடியாம நீங்க பார்த்துக்கணும். வெள்ள நிவாரணம் எங்களுக்கு தொடர்ச்சியாக அந்த பகுதியில் 3 வருஷமா வெள்ளம் அடிச்சுட்டே போகுது. ஆனால் வெள்ள நிவாரணம் வந்து எங்களுக்கு சரிவர வாங்கப்படலை. இந்த வருஷம் வந்து எல்லா கொடுக்கக்கூடிய எல்லா விவசாயிகளுக்கும் நீங்கள் வந்து எல்லாருக்குமே வெள்ள நிவாரணம் அறிவிக்கப்படணும். இன்சூரன்ஸ் கண்டிப்பாக வாங்கணும், இன்சூரன்ஸ் வாங்கப்படணும். அதிகாரிகள் அடுத்த
கோயிலாங்குளம் ஊராட்சி ஒன்றியத்தை சேர்ந்த தவசு உரிமை என்ற ஒரு இது வடிகால் தண்ணீரை எடுப்பதற்கு ஒரு வருடமாக நாங்கள் போராடி கொண்டு மனுக்கள் மாவட்ட ஆட்சியாளர் மந்திரி எல்லாருக்கையும் கொடுத்து மந்திரியை சொல்லி மந்திரி ஆர்டிஓ நேரில் பார்த்து எடுக்கிறேன் என்று கூறிவிட்டு சென்று இன்னும் வரைக்கும் அந்த வீடியோமா எடுக்கல. அந்த அம்மா கேட்ட அந்த கவுண்டமணி காசு சொன்னாங்க. அந்த பழைய வாய்க்கால் மாத்திரம் லைட்டா எடுக்கிறது, இந்த அழைப்பை எடுக்கிறது இல்லை, ஆக்கிரமிப்பை எடுக்கிறது இல்லை. ஆனா இதுக்கு பணம் எடுத்துப்பாங்கன்னு நினைக்கிறேன். இதுக்கு பணத்தை எடுத்துக்கிட்டு அந்த ஆக்கிரமிப்பை எடுத்துட்டே எடுத்துட்டு எங்ககிட்ட சொல்லுது, நீ நேரா வாங்க, நாங்கள் கூட இருக்கோம், நீங்க எடுப்பதற்கு வாங்க அப்படின்னா அது பதிலை சொல்ல மாட்டேங்குது. எங்களை மீறி மீறி இதே செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது ஜிடிபி நாங்கள் கொடுத்து ஜிடிபி அவங்க அந்த மனுவையும் இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காங்க, அவங்களுக்கு தவறு எடுத்திருக்கோம், நீங்க ஆர்டிஓ ஆஃபீஸ்ல சொல்லியிருக்கீங்க. ஆனா இதுக்கு அந்த அம்மா என்ன சொல்லணும்னு தெரியல. 24ஆம் தேதிக்குள்ள முடிவு சொல்லணும்னு சொல்லியிருக்காங்க கலெக்டரேட்ல. ஆனா ஒண்ணும் இல்லை, எங்களுக்கு எந்த தவறும் இல்லை. இது ஒரு 1.5 வருஷமா நடக்குது.
1.5 வருஷமா விவசாயம் செய்யாம 25 ஏக்கர் கிடக்கு. நீங்க அங்க நேரா வந்து பாத்தீங்கன்னா அந்த பகுதிக்கு தெரியும், பூரா சிறு விவசாயிகள். அவங்க விவசாயம் செய்யாம என்ன செய்ய முடியும்? ஆடிஓ நேரே பார்த்து, ஆர்டிஓ பார்த்து, தாசில்தார் பார்த்து, அத்தனை பேரும் பார்த்தது. நீதிமன்றம் சென்றோம். நீதிமன்றத்தில் வாபஸ் வாங்க நாங்கள் இதை செய்கிறோம் என்றார்கள். இன்னைக்கு வரைக்கும் நீதிமன்றத்தில் நாங்கள் வாபஸ் வாங்கல. ஆனால் அவர்கள் நீதிபதி அவர்கள் முதல் உத்தரவு கொடுத்தார். அவர்கள் வேலையை ஆரம்பித்து செய்தார்கள் என்றால் நீ மனுவை கொடு, நான் இதை அவர்கள் மேலே இல்லாமல் நான் இது செய்கிறேன் என்றார்கள். ஆனால் இதுவரைக்கும் அந்த வேலையும் செய்யல அவர்கள். இவ்வளவு மந்திரி என்ன சொன்னாரு, நீதி கோர்ட்டை வாபஸ் வாங்க உடனே செய்து விட ரைட்டுங்க, அதையும் செய்யல. அடுத்து இப்ப இண்டிவிஜுவல் கேஸாக தான் போடணுன்றார்கள் நீதிபதி. நாங்கள் பிடிஓ மேலேயோ இவங்க மேலேயோ இண்டிவிஜுவல் கேஸ் போட வேண்டிய சூழ்நிலையை ஏற்படுத்துகிறார்கள். தயவு செய்து மன வருத்தத்துடன் சொல்லிக் கொள்கிறோம். 27ஆம் தேதி வரைக்கும் பார்ப்போம். 27ஆம் தேதி எங்களுக்கு முடிவு தெரியவில்லை என்றால் கண்டிப்பாக இண்டிவிஜுவல் கேஸாக பிடிஓவையும் அடுத்த ஒரு அதிகாரியும் சேர்த்து போட வேண்டிய சூழ்நிலை வரும். எங்களை வருத்தப்படாதீர்கள்.
வணக்கம். சென்னப்பட்டி கால்வாய் திட்டத்துல கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய சட்டர் வந்து வரக்கூடிய அந்த கால்வாய் என்பது பாம்பாட்டி, கரிசக்குளம், அலுவலச்சேரி, சிக்குமுன்றப்பு, அள்ளிக்கல் இந்த கிராமங்களுக்கான கம்மாய்களுக்கு தண்ணி போகக்கூடிய கால்வாய். அதுல அந்த சட்டரை திறந்துற போது அந்த தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய கரை என்பது பலவீனமா கம்மியா இருக்கும். அப்போ போதுமான அளவுக்கு வரத்து வருகின்ற போது அந்த சட்டரை வந்து நல்லா திறந்து விட்டு தண்ணியை நிறைய கொண்டு போக முடியும். அது காரணம் என்னன்னு சொன்னா, தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய அந்த கரையினுடைய மட்டம் என்பது கம்மியா இருக்கு, பலவீனமா இருக்கு. அதை தயவு செய்து நீங்க குறிப்பு எடுத்துக்கிட்டு அந்த கரையை உயர்த்துவதற்கான உடனடி நடவடிக்கையை நீங்க எடுத்தீங்கன்னு சொன்னா, இந்த கடந்த காலத்துல பெய்த மழையில திறந்து விட முடியாம அந்த கரை உடஞ்சிருமோ அப்படிங்கிற பயத்துல கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி திறந்து விட்டாங்க.
பிடபிள்யூ யாரும் வரலையா? பிடபிள்யூல சொல்லுங்க,
பிடபிள்யூ தான் சொல்லியாச்சு முறை.
பேர் வர சொல்லுங்க. சென்னப்பட்டி.
அப்ப.